மதுரையில் ஏழுமலை அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. இங்கு கட்டிட பராமரிப்பு வேலைகளை பார்க்க இப்பள்ளியில் படித்த மாணவனின் தந்தையும் உத்தப்புரத்தைச் சேர்ந்த கட்டிட பணியாளருமான அழகுமுருகனிடம் தலைமை ஆசிரியர் தனபால் வேலை பார்க்க சொல்லினார். தொடர்ந்து 3 நாட்கள் வேலை நடந்துள்ளது. அதற்கான கூலியை தலைமை ஆசிரியர் வழங்கியுள்ளார். அப்போது மாணவனின் தந்தை கூலி வேண்டாம் என்றும் இப்பள்ளியில் என்னால் முடிந்த உதவியாக இது இருக்கட்டும் என்றும் பணத்தை வாங்க மறுத்துள்ளார். இது குறித்து அழகுமுருகன் பேசுகையில், என் மகன் பீமன் இப்பள்ளியில் கடந்த ஆண்டு +2 படித்துவிட்டு தற்போது திண்டுக்கல் காந்தி கிராமம் கிராமிய நிகர்நிலை பல்கலைக்கழகத்தில் BA படிக்கிறார். எனது மகனின் கல்வி வளர்ச்சிக்கு உதவிக்கு பள்ளிக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்ய வேண்டும் என்று எண்ணினேன். அதனால் கூலி வாங்காமல் வேலை பார்த்தது மனதிற்கு மகிழ்ச்சியாக உள்ளது என்று தெரிவித்துள்ளார். மேலும் ஆசிரியர் முருகேசன் கூறுகையில், மாணவன் பீமன் +2 தேர்வு விடுமுறை நாட்களை பள்ளிக்கு வந்து பூச்செடிகள் மரங்கள் நட்டு வளர்த்தார். இதை அறிந்த தனியார் நிறுவனம் இவரது உயர்கல்விக்கு 25,000 வழங்கியுள்ளது என்று கூறியுள்ளார்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.